pasiyinmaiyai pokki pasiyai thoondum iyarkai maruthuvam பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக பலருக்கும் இருக்கும் ஒரு பிரச்சனை pasiyinmai. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. pasiyinmai தொடர்ந்து இருக்குமானால் அதை உடனே குணப்படுத்த வேண்டும். கவனிக்கப்படாமல் இருந்தால் உடலில் பல நோய் விளைவுகளை ஏற்படுத்திவிடும். pasiyinmaiyai போக்கும் சில எளிய இயற்கை மருத்துவ குறிப்புகளை பார்ப்போம். இஞ்சி பசியை உண்டு பண்ணுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இஞ்சியை உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது pasiyinmaiyai போக்கி நல்ல பசியை ஏற்படுத்துகிறது. இஞ்சி உண்பதால் செரிமானம் ஏற்பட்டு pasiyinmai போகும். நெல்லிக்காய் பசியை தூண்டி pasiyinmaiyai போக்கும். பெரிய நெல்லிக்காயிலிருந்து சாறு எடுத்து மூன்று ஸ்பூன் நெல்லிக்காய் சாறுடன் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்க்கவும். இந்த சாறுடன் சிறிது உப்பு போடவும். பின்னர் ஐம்பது மில்லி அளவிற்கு நீர் சேர்த்து நன்றாக கலக்கவும். இதை உணவு உண்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு குடித்தால் பசி நன்றாக எடுக்கும். இலந்தை பழம் பசியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இலந்தை அடையை வாங்கி பசி இல்லாத போது சிறிய நெல்லிக்காய் அளவு சாப்பிடும்போது நன்றாக பசி எடுக்கும். வில்வ இலையை பசையாக அரைத்து சிறிய நெல்லிக்காய் அளவிற்கு எடுக்கவும். இதில் ஐம்பது மில்லி தண்ணீர் விடவும். இதனுடன் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து கலக்கவும். இதை சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு குடித்து வர நன்றாக பசிக்கும். வயிற்று புண்கள் ஆறும். ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கொள்ளவும். இதனுடன் சிறிது சுக்கு பொடி, ஓமம், உப்பு போடவும். இதில் ஒரு டம்ளர் அளவிற்கு நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி குடித்து வர பசி தூண்டப்படும். தொடர்ந்து இத்தகைய வழிமுறைகளை மேற்கொள்ளும் போது pasiyinmaiyai போக்கி பசி நன்றாக எடுக்கும்.